எதை சுருக்கணும் எதை சுருக்க கூடாது கணக்கு இருக்குல்ல,
ஆமா, எதை நீட்டணும் எதை நீட்டக்கூடாதுன்னு இருக்குல்ல, இருக்கு.
இருக்குல்ல. ஏன்னா சுருங்க சொல்லி புரிய வைக்கிறது வேறு.
விளங்க வைக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு அங்காடிக்கு போறோம், அங்காடியில மண் எண்ணெய் அப்படிங்கிறத கடலை எண்ணெய், உளுந்தம் பருப்பு இருக்குல்ல, துவரம் பருப்பு, பச்சை பருப்பு இருக்குல்ல, கடலை பருப்பு, கோ பருப்பு இருக்குல்ல.
ஆமா, மானா எண்ணெய், காணா எண்ணெய், ஊப்பருப்பு, தூப்பருப்பு, பாப்பருப்பு, காப்பருப்பு இருக்குல்ல.
இப்ப பொதுவா சுருக்கிறேன் சுருக்கிறேன்னு சொல்லி மனுஷன் வாழ்க்கையே சுருக்கிட்டான் இருக்குல்ல, திருச்சிராப்பள்ளியே தஞ்சாவூரை
பருப்பை மட்டும் சுருக்கல, கோயம்புத்தூரை கோவைன்னு ஆக்கிட்டேன், திருச்சின்னு ஆக்கிட்டேன், தஞ்சைன்னு ஆக்கிட்டேன், மன்னார்குடிய மண்ணைன்னு ஆக்கிட்டேன், சண்முகராசாவை சானா மூணாண்டு ஆக்கிட்டேன்,
இருக்குல்ல. அதனால இருக்கு பானா.
சுப்பிரமணிய சூனா பானாண்டு ஆக்கிட்டேன்.
அது என்ன சூனா மானான்னு வரணும், சுப்பிரமணியன் வரணும்.
ஆமா,
அது என்ன சூனா பானான்னா?
அவங்களுக்கு அப்படித்தான் கிடைச்சிருக்கு சூனா பானா.
அப்படி இருக்கக்கூடாது. என்ன சொல்றத கூட நம்ம தெளிவா சொல்லணும்.
உங்க பேரு
நாரதர் இங்க வாயா,
நாய் வதரா?
நாயே, அடா முட்டா பையில காது உனக்கு செவிடாடா.
நீங்க தான் சொன்னீங்க.
என்ன என்னைக்கு இல்லாம உங்க முகத்துல இன்னைக்கு தவக்கலை ஓடுது?
தவக்கலை ஓடல, நண்டு ஓடுது.
ஏ தவக்கலை ஓடுகிறதே.
தவக்கலை, தவம் கலை பிரிச்சு சொல்லுங்க.
ஆமா,
தவக்கலை ஓடுதுன்னா கம்பெடுத்து அடிக்க போறாங்க மூஞ்சில.
வாழ்க்கை வாழ்க்கை வாழ்க்கை.
நாரத மகரிஷி, உங்களுக்கு தொழிலு நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
ஆமாப்பா, கலகம் செய்கிறது. என்னது சண்டை இழுத்துட்டு போறதா?
அப்புறம் கலகம்னா
அடா நாராயண நாராயண. கால்வத்தா கழகம் நாள் கடந்தால் நன்மை, நாலு கழகம் நன்மை முடியும். கழகம் பிறந்தால் நியாயம் பிறக்கும், அதில் வீண் கழகம், விவரமான கழகம், வேண்டாத கழகம் என்று உண்டு. அது எனது கழகம் விவரமான கழகம். ஆகவேதான் வாதுக்கு சண்டைக்கு போவார், வருவார், வழக்குரைப்பார், தினம் தேடி மாது கொண்டளித்து மயங்கிடுவார். ஏதுக்கு இவர் பிறந்தார் இறைவா கட்சி என்றபடி துர்க்கழகமாக இல்லாமல் நன்மைகள் நடக்க நற்கலகம் செய்வோம் இந்த நாரதனையா.
ஆரம்ப கலகம், முடிவில் நன்மை.
ஆமா, முன்னால் துவக்கும் பின்னாளிலே இனிக்கும் என்றார்.
மூத்தோர் சொல் வாக்கு முதி நெல்லிக்காய் முன்னாளுக்கும் பின். அவன் ஆரம்பத்துல நெல்லிக்காயை சாப்பிடையில துவர்க்கத்தான் செய்யும்.
ஆமா,
கொஞ்சம் எச்சில் பட்ட உடனே, அந்த தண்ணி பட்ட உடனே இனிக்கு.
இனிக்கும் இல்ல.
உங்க கழகம் முதல்ல சண்டையில கத்தி எடுத்து
கழகம் கடைசி, அதாவது நான் ஆரம்பத்தில் கழகம் மாதிரி ஆரம்பித்து நல்லமாக முடியும்.
முடிவுல. அப்ப நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து சண்டை போட்டா,
நாங்கெல்லாம் புத்தினால சண்டை போடுவோம்.
நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா அறிவாள்.
நாங்க என்னது, நீங்கள் ஆயுதம், நாங்கள் சொல்லால்.
நீங்க அறிவால சண்டை போடுறீங்க.
ஆமா, நாங்கள் தெம்பால், நாங்கள் சொல்லால்.
நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா. அப்ப உங்களையும் சுருக்கமா சொல்லலாம். நீங்க தான் ஊனா என் சூனா, போனா நானா தோனா.
டேய் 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 டேய், சொல்றதெல்லாம் சரிதான். நீங்க தான்
ஊனா சூனா போனா நானா தோனா.
அப்படி சொல்லையா? உலகம் சுற்றும் பொதுநல தொண்டன் இருக்குல்ல.
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் யார் தெரியுமா?
யாரு?
அல்லி நகரத்துக்கு நான் ஒரு மூணா பூனா.
ஓஹோ, முக்கிய புள்ளி.
அப்படி சொல்லி அப்படி சொல்லு.
நீங்க ஒரு கேனா பூனா.
டேய், கேட்டு புரிஞ்சு பேசக்கூடியவன்
உங்க அப்பா வேறு பிரம்மா தெரியும்.
பிரம்மா தெரியுமா? எங்க பாத்திருக்கீங்க?
ஐயர் மங்களாவில் பார்த்தேன் மதுரையில.
ஐயர் பங்களாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் என்னடா சம்பந்தம்?
ஐர மீன் சாப்பிட்டார் ஒரு ஹோட்டல்ல.
ஆனா முட்டா பயல முட்டா பயல, நாங்கெல்லாம் சோத்தையே திங்காதாள்றா.
பிய திம்பையிலா
டேய், காற்றை புசிக்கக்கூடியவர்கள்.
காற்றையா?
ஆமா, அபானன் உபானன் சுபானன் என்று சொல்லக்கூடிய 10 வகையான காற்றை புசிக்கக்கூடியவர்கள் கிடையாது.
சாப்பாடே கிடையாது. அப்புறம் பிய திண்டாப்புல ஹோட்டல்ல திண்டீங்க,
என்னது ஹோட்டல்ல சாப்பிட்டேன் நான்.
நீங்க சாப்பிடலையா?
அது தங்கமணிடா சாப்பிட்டது.
தங்கமணியா?
இந்த இடத்துல நான் டேய், இந்த இடத்துல நான் நாரதராக வேடம் தாங்கி வந்திருக்கிறேன் அல்லவா?
இது யாரு தொங்குற மணியா? இது கேட்டு சாமி. அப்ப காற்றை உணவாக சொல்றீங்க.
ஆமாப்பா,
அப்ப உங்க அப்பாவுக்கு தொழில் சிருஷ்டிகர்த்தா.
படைக்கிறது. ஆமா, என் தந்தை, என் தந்தை பிரம்மா.
இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது,
சுருக்கமாக சொன்னால் பராபரத்தில் பரம்பரத்தில் சிவம், சிவத்தில் சக்தி, சக்தியின் நாதம், நாதத்தில் வந்து விந்துவில் சதாசிவம், சதாசிவத்திலே திரு ருத்ரனில் விஷ்ணு, விஷ்ணு பிரம்மன், பிரம்மனில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவில் தேயு, தேவியில் அப்ப இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைப்பது என் தந்தை பிரம்மா.
84 லட்சம் ஜீவ பேதங்களை படைச்சது உங்கள் தந்தை.
ஆமா
இப்ப எல்லாத்தையும் உங்க அப்பா படைச்சார்ல, எங்க அப்பா படைச்சது யாரு?
ஆமா. என்ன இப்படி சந்தேகம் வந்துருச்சு உங்களுக்கு? உங்க அவருடைய தந்தை படைத்தது என் தந்தை பிரமாதான் ஐயா.
எங்க அம்மாவா?
அதுவும் என் தந்தை பிரமாதான்.
இப்ப என்னைய?
என் தந்தை தான் ஐயா.
அப்ப எங்க அப்பா திருப்புவனம் சந்தைக்கு போயிட்டானா?
நாராயணா நாராயணா, இப்படி சந்தேகம் வரலாமா உனக்கு? இருவர் மண் சேர்த்திட ஒருவர் மண்ணு ஈரைந்து மாதமாயத்து சுலை அருமையாய் இருப்பதும் அந்த சுலை அரை காசுக்கும் ஆகாது என்ற ஆடாய் பாம்பே. உன்னுடைய தந்தையால் உன்னுடைய தாய் வயிற்றில் உடல் உருவாக அதற்கு உயிர் கொடுப்பது என் தந்தை பிரம்மா. மேலிருந்து செய்யது எங்கப்ப? அதுதான் சொன்னான், இருவர் மண் சேர்த்திட ஒருவர் என்ன ஈரைந்து மாதம் வைத்து சுலை அருமையாக இருப்பதும் அந்த சுலை அரை காசுக்கும் ஆகாது என்ற ஆடாய் பாம்பே அப்படின்னு சொல்லிட்டான்.
மேல இருந்தா செய்யறாரு கலையரங்கத்துக்கு மேலையா?
ஆமா, கலையரங்கத்து மேலே தேவலோகத்துல இருந்தியா?
அங்க இருந்துன்னா எவ்வளவு நீளம் தொங்கும்?
பெருசு இல்ல.
என்ன புடிச்சு பார்த்தீங்களா?
டே, மனசு பெருசு இல்லையா?
மனசு பெருசு.
ஆமா
அப்ப கீழ இருந்து எங்க அப்பா செய்யறாரு
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு செய்யறாங்க.
சேர்ந்துக்கிட்டு. கூட்டுறவே நாட்டு உயர்வு, நாட்டு உயர்வு.
கூட்டுறவே நாட்டுக்கு உயர்வு, கோடி நன்மை,
கூடி வாழ்ந்தால் கோடு, ஊர் கூடினால் தேர் ஓடும்.
தேர் இழுக்கலாம். ஆமா
அது மாதிரி ரெண்டு ஒரு குழந்தை உருவாகணும்னா ரெண்டு பேர் சேரும்.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சேரும்.
அப்ப எங்க அம்மாங்கிறது நில மாதிரி.
ஆமா, என் தந்தை பிரம்மா.
இதுல உழுது தண்ணி வாய்ச்சது யாரு? என் தந்தை. உழுது தண்ணி வாய்ச்சி உரம் போட்டு அந்த வரப்பு வெட்டி இந்த தண்ணியை ஒழுங்கா பாய்ச்சறது எங்கப்பா.
சரி, எங்க அப்பா.
விதை ஓடுறது உங்க அப்பா தான் விதை ஓடுறாரு.
ஆமா, உயிரை என் தந்தை பிரம்மா.
உடலை கொடுப்பது எங்கப்பா, உயிரை கொடுப்பது உங்க அப்பா. இப்ப எங்க வீட்டுல உங்க அப்பா விதை ஓட்டாரு. நம்பிராசனுக்கு 7 ஆண் குழந்தைகள். ஒவ்வொரு குடும்பங்கள்ல கல்யாணம் ஆகி புருஷனும் பொண்டாட்டி குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
நாராயணா நாராயணா. ஏன்னா ஒரு நாளைக்கு 2, ஒரு வாரத்திற்கு 2, ஒரு மாதத்திற்கு 2, ஒரு வருடத்திற்கு 2 என்ற கணக்கு இருக்குது. ரெண்டு ரெண்டா வச்சுக்க.
ஆமா, ரெண்டு சாப்பிட்டா பத்துமாக்கு.
ரெண்டு ரெண்டுன்னு என்னையா?
என்ன ஒரு நாளைக்கு 2 அப்படி சொன்னா
எவன் கேட்பேன்?
இவன்
ரெண்டுலாம் பத்தாது.
நான் எதை சொல்ற, நீ எதையா சொல்ற?
நீங்க எதை சொல்றீங்க?
என்ன மனப்பிராந்தியில
நீங்க என்ன சிந்தி பீரா இருக்கீங்களே?
விஸ்கி விஸ்கின்னு பேசுறீங்க.
நீங்க உண்மை கஞ்சா வீரராம்ல, தொழில் தூள் கலப்புறீங்களே.
எங்க தொட்டாலும் நீ வருவேங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா
இல்ல ஒரு நாளைக்கு ரெண்டுன்னா என்ன சாமி?
அதைய காலை மாலை இரு நேரம் மலம் கழிக்க வேண்டும்.
ஓ, வெளிக்கு போகணும்.
ஆமா,
ஒரு வாரத்துக்கு ரெண்டுன்னா
தலையில் எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும்.
ஏன் வேற இடத்துல தேய்க்க கூடாதா?
இது தலையில ஏன்னா சினம் என்னும் சேர்ந்தாரை கொள்ளுகினம் என்று ஏமா புனையச் சுடும் என்று சொன்னான் வள்ளுவர் பிரதகர். ஒரு ஆமா,
ஓ, சனி நீர் ஆடு. அப்ப பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது.
புதன் கிடைக்காது.
சனிக்கிழமை புதன்கிழமை என்ன தேய்ச்சி குளிக்கணும்.
ஆமா,
மாசம் ரெண்டு
தன் மனைவியுடன் போகம் கொள்ள வேண்டும்.
ரெண்டு தடவையா?
ஆமா,
லூசி சாமி அவன் கேட்பேன், ஓட்டம் பொழந்து விடுவேன்.
என்னது?
15 நாளைக்கு ஒரு முறை கூட சொல்றேன்.
ஆமாப்பா. என்ன எதுக்கு?
இந்த சோழி யார்கிட்ட வச்சுக்கிறாங்க?
அப்பத்தையும் உடம்பு திடகாத்திரமா.
நெளிவு ஆச்சுட்டு நான் போய் 15 நாளைக்கு ஒரு
என்னது என்னது என்னது
சொன்னது இல்லை. என்னது
நெளிவாச்சிட்டு
15 நாளைக்கு ஒரு முறையா?
அப்படித்தாயா இருக்கணும்.
வாரு நாக்க சொன்ன
அப்பத்தாயா உடல் கட்டுப்பாடா இருக்கு. என்ன சங்கடப்படுறிய?
எல்லாம் சாமி
எல்லாம் சங்கு பண்ற வேலையா இருக்குமோ?
முனியராஜ்ட்ட மாத்திரை வாங்கியிருக்கு.
என்னது உடம்ப பாத்துக்கண்ணையா ஆரோக்கியமா இருக்கணும்.
ஓ, 15 நாளைக்கு ஒரு முறை கணவன் மனைவியும் கூட வேண்டும்.
ஆமா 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 ஆமா.
அப்ப வருடத்திற்கு 2 நாள்
அது 6 மாதத்திற்கு ஒரு தடவை பேதிக்கு மாத்திரை சாப்பிடணும்.
உடலை வளர்க்க குடலை கழுவுன.
ஆமா, உடம்பை வளர்த்தே உயிர் வளர்த்தேனே என்றாரே திருமூலர்.
இதையெல்லாம் மனிதன் கடைபிடித்தால் ஆயுள் 100 தாண்டி வாழலாம்.
சிறப்போடு கண்டிப்பாக வாழலாம்.
சாமி இருக்கட்டும். உங்க அம்மா பேரு களவாணி.
கலைவாணி. என்னது?
களவாணி
நாராயணா நாராயணா. தம்பி தெலுமணி, திருட்டுக்கு நவன் என்பது போல் நான் சொல்வதை முதலில் சரியாக கதை போடு.
சாராயம் வேணுமா?
கலைவாணி, நாவலந்தை நாவுக்கரசி, நாவிலாமந்த வாக்கு திருந்தேவி, பாரதி சரஸ்வதி என்று இன்னும் பல நாமங்களை கொண்டு எனது தாய் பல பாவலர் நாவலர் அறிஞர் கலைஞர் ஆகியோர்களுக்கு இலக்கண இலக்கிய நயத்தோடு பேசவும் எழுதவும் கவிகள் வழங்கி புகழ் பெறச் செய்தால் எப்படி தெரியுமா?
ஓ, தமிழ் செல்வியுடைய புத்திரன்.
ஆமா,
உயிரெழுத்து 12, மையெழுத்து 18, உயிர்மை எழுத்து 216, ஆயுதெழுத்து 1, ஆகமத்தை 247 சொந்தக்காரன்.
தாது இது தோது இது தத்தை இது தோதாது தூது இது தொத்திட்ட தூதத தாதத்த தித்திட்ட தெத்திது தொத்திட்ட தோதி நிதின் அல்ல.
என்ன சொன்னேன் சொன்னாரா?
காக்கை காகுகை கூகை காகாக்கை கோக்குக்கு காக்கைக்கு கொக்குக்கை கைகைக்கு கைகை காக்கா என்ற கவிகளோடு போனேன் தாய்.
நொக்கா நோத்தா நொம்மா நோத்தா நொக்கா.
மானமே நன்னா மனமேன் மனமன்னு மானமான் மன்னான் இனஞான் மீனமா மான மினன் முன்னே உன்முன்னே நன்னினமான மணிமேனி மான்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யாரு என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாய் என்று சொல்லி வாழ்த்துவன் என்று பாடியிருக்காங்க.
தாதிது தோதிது தத்திது தோதாது தூது இது தொத்திட்ட தூதத தாதத்த தித்திட்ட திதி தெத்திது தொத்திட்ட தோதி திதின் அல்ல.
பொங்கு வள சமயவன நதிகளெல்லாம் பொங்கி ஒங்கு கங்குகரை காணாத கடலே அன்ப தங்களில பரப்பியமர் தணிக்கின்ற தருவே பூந்தடம் என்று பாடியிருக்காங்களே.
கார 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 காவல் ஒளி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கேறும் ஸ்ரீ ராம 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 நாமம் என்று நாம என்று சொல்லிட்டான்.
காலைப்பி மாலைப்பி பேலாவிட்டால் சாமத்துப்பி தட்டி எழுப்பி விடும் தானே.
இனிய உளவாக இல்லாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்துச்சு என்று சொன்னான்.
நின்று நிலங்குளிரும் மோழ்வாரே மோழ்வார் மற்றவரெல்லாம் உடக்காச்ச வந்து சாவாரே சாவார்.
தோன்றின் புகழ் இது என்னடா இது? என்ன
குரல் இல்ல, எங்க அப்பா எங்க ஐயா
தோன்றின் புகழோடு தோன்றாதனால் தோன்றடி தோன்றாமை நன்றி என்று சொன்னானே.
பெருமைக்கும் என சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளை கல்லுந்தான்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை அப்படின்னால.
யாதனில் யாதல் நீங்கியா நோதல் அதனில் அதல் நிழல்.
கையக்குடியா கைக்குடியா கைக்குடியா. எவ்வளவு அழகான பேச்சு, எவ்வளவு சிறப்பான
நீங்க உதடு ரெண்டு ஒட்டுற குரல் சொன்னா நான் உதடு ரெண்டு ஒட்டாத குரல் சொன்னேன்.
அழகா சொன்னீங்க. உதடு உதடு யாதனின் யாதனின் நீங்கிய நோதல் அதனின் அதனின் நில அப்படின்னா ஒருவன் எந்த பொருளிலிருந்து பற்று விடுகின்றானோ அந்த பற்று விட்டுட்டானோ அவனுக்கு அந்த பொருளிலிருந்து ஆசை துன்பம் பட மாட்டான் அப்படின்னு.
ஒட்டாத குரல்.